Hello friends, welcome to Kavitha Samayalarai. இது சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை சமயம். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே பொரி இருக்கும். பொரியை வச்சு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்நாக் ரெசிபிஸ் பார்க்கலாங்க. டக்குன்னு செய்யக்கூடிய மசாலா பொரியும் காரப்பொரியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. மொறு மொறு பொரியை வச்சு நல்ல ஒரு மசாலா பொரி டக்குன்னு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணுற ஒரு street food style chaat recipe டக்குன்னு பண்ணிடலாம். நல்ல டேஸ்டியான பேல்பூரி சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். அடுத்த ரெசிப்பியாக நல்ல ஒரு காரப்பொரி ரெசிபி பார்க்கலாங்க. பர்ஃபெக்டாக அந்த பூண்டு, கடலை, தேங்காய் எல்லாம் வறுத்து போட்டு நல்லா காரசாரமாக ஒரு காரப்பொரி. இதை வந்து செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ வேணாலும் டீ டைம் ஸ்நாக்காக எடுத்து சாப்பிட்லாம். ஒரு பெஸ்ட்டான ஸ்நாக்காக இருக்கும். எங்கள் வீடுகளில் இந்த காரப்பொரி அடிக்கடி பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த ரெண்டு ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ரெசிப்பியாக நம்ம அந்த மசாலா பொரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அரை கப் அளவுக்கு பொரி எடுத்து வச்சுருக்குறேங்க. இது வந்து உப்பு பொரி. இது சும்மாவே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி அருமையான Masala pori எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு இந்த பொரியை நல்லா சூடான கடாயில் போட்டு ஒரு 2 நிமிஷம் ஜஸ்ட் இப்படியே வறுத்து எடுத்துக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் மொறுமொறுன்னு ஆயிரும், அது நல்லாயிருக்கும். ஸோ ஒரு 2 நிமிஷம் சூடான கடாயில் போட்டு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ வறுத்த பொரியை தனியாக ஒரு அகலமான பவுலில் போட்டு வச்சிடலாம். அடுத்தது இங்கே அதே கடாயை க்ளீன் பண்ணி பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கார்ன்ஃப்ளேக்ஸை வறுத்தெடுக்க போகிறோம். அதாவது இது பாலில் சேர்த்து கலந்து சாப்பிட்ற கார்ன்ஃப்ளேக்ஸ் இல்லைங்க, இந்த மாதிரி வறுத்து சாப்பிட்ற கார்ன்ஃப்ளேக்ஸ் கடைகளில் கிடைக்கும். அது நல்லா அப்பளம் மாதிரி பொரித்து சாப்பிடலாம். இப்போ அந்த கார்ன்ஃப்ளேக்ஸை நல்ல சூடான எண்ணெயில் போட்டு வறுத்து எண்ணெய் வடியறதுக்கு வச்சிட்றேன்.
அடுத்ததாக அந்த சூடான எண்ணெயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூனுக்கு மேலே பச்சை வேர்க்கடலையை போட்டு நல்ல ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துருவோம். வேர்க்கடலை இப்படி எண்ணெயில் வறுத்து எடுக்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நல்லா வறுத்துட்டு எண்ணெய் வடிச்சிட்டு நம்ம அந்த பொரியில் சேர்த்துருவோம். அடுத்ததாக பொட்டுக்கடலையும் நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். பொட்டுக்கடலை குயிக்காக பொரிஞ்சிரும். நல்லா சூடான எண்ணெயில் தான் போட்டிருக்கோம். போட்ட உடனே நம்ம எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துடலாம். இப்போ அடுத்தது இங்கே எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ நான் கருவேப்பிலையை போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேங்க. நல்ல ஒரு 2-3 கொத்து கருவேப்பிலையை போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துருவோம். கருவேப்பிலை வாசம் சூப்பராக இருக்கும். இப்போ பொரிச்ச கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. வறுத்த வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை எல்லாமே வறுத்த பொரியோடு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கிற அந்த கார்ன்ஃப்ளேக்ஸையும் கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம்.
விருப்பம் இருக்கிறவங்க இந்த கார்ன்ஃப்ளேக்ஸை இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக பொரித்து சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக இதில் பொடியாக நறுக்குன்னு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்தாச்சு. இது கூடவே பொடியாக நறுக்குன்னு பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகாவை நல்ல பொடியாக நறுக்கி சேர்த்தாச்சு. இது கூட பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை, அடுத்ததாக பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி, அதாவது தக்காளியோட உள்பகுதியை எடுத்துகிட்டு அந்த மேலே இருக்கிற கெட்டியான பகுதியை மட்டும் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்தாச்சுங்க. இது கூட தேவையான அளவு உப்பு. நம்ம இங்கே எடுத்திருக்கிறது உப்பு பொரி, அதுலேயே உப்பு டேஸ்ட் இருக்கும், கூடவே இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ்லேயும் உப்பு டேஸ்ட் இருக்கும். ஸோ உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி, நம்ம சேர்க்கிற காரத்துக்கு தகுந்த மாதிரி உப்பை டிசைட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அளவாக கொஞ்சமாக சேர்த்தாச்சு. அடுத்ததாக இங்கே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக சாப்பிட விருப்பப்படுறவங்க இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் இங்கே அளவாக சேர்த்துருக்கிறேன். அடுத்தது மிஸ் பண்ணாமல் 1 டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கங்க. எலுமிச்சம்பழ சாறு கண்டிப்பாக சேர்த்துக்கங்க, பட் அளவாக கொஞ்சமாக சேர்த்துக்கங்க, அதிகமும் சேர்க்கக்கூடாது. அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. இனி நல்ல ஒரு குயிக் மிக்ஸை கொடுத்துருவோம். அப்படியே மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. அந்த நல்ல மொறு மொறுன்னு வறுத்த பொரி, கார்ன்ஃப்ளேக்ஸ், அந்த கடலை, வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி எல்லாம் சேர்ந்து வா செம்மையாக இருக்குங்க. ஒரு simple and easy chaat item இது. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பர்டிகுலர்லி இந்த கிளைமேட்டுக்கு செம்மையாக இருக்குங்க. இது ஒரு அருமையான ஸ்நாக்கு, சுட சுட டீயோட பக்காவாக இருக்குங்க.
அதுவும் இந்த சமயத்தில் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே பொரி இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள்.
இப்போ பொரியை வச்சு அடுத்த ரெசிபியான காரப்பொரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதுவும் ஒரு ஈஸி சிம்பிள் ஸ்நாக்கு. பட் இது நம்ம செஞ்சு நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இங்கே ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சு. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இந்த பொரியெல்லாம் வந்து தேங்காய் எண்ணெயில் வறுக்கும்போது டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து வறுத்து எடுத்துருவோம்.
நான் இங்கே சேர்த்துருக்கிறது பச்சை வேர்க்கடலை. ஸோ இது நல்ல ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே வறுத்து விடணும். நீங்கள் ஆல்ரெடி வறுத்த வச்சுருக்கிற வேர்க்கடலை சேர்க்கிறதா இருந்தால் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து எடுத்துக்கோங்க.
நான் நல்லா ஒரு 2 நிமிஷம் அந்த வேர்க்கடலை நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிறேன். பாருங்க, வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டது தெரியுது. இப்போ எண்ணெயை வடித்து வெளியே எடுத்துருவோம்.
இப்போ வறுத்த வேர்க்கடலையை கம்ப்ளீட்டாக எடுத்து ஒரு அகலமான பவுலில் போட்டாச்சு. அடுத்ததாக அதே எண்ணெயில் பொட்டுக்கடலையை சேர்த்து வறுத்துருவோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை வேர்க்கடலை எல்லாம் அதிகமாக சேர்க்கணும்னு விருப்பப்பட்டால் அதிகமாக கூட சேர்க்கலாங்க, அது நம்ம இஷ்டம். இப்போ பொட்டுக்கடலையும் நல்லா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அந்த எண்ணெயில் பொரிய விட்டு எடுத்து அகலமான பவுலில் போட்டாச்சு. அடுத்ததாக சன்னமாக மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் துண்டுகள் இந்த சூடான எண்ணெயில் போட்டு நம்ம வறுத்து எடுத்துருவோம். கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும். இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்ட்டு கொடுக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. காரப்பொரியில் நல்ல வறுப்பட்ட அந்த தேங்காய் எண்ணெயில் வறுப்பட்ட அந்த தேங்காய் சேரும்போது அந்த டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஹைலைட்டான டேஸ்ட்டை நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. பாருங்கள், தேங்காய் நல்லா வறுப்பட்டு அந்த ப்ரௌன் கலரானது தெரியுது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயை வடித்து தேங்காவும் எடுத்து அந்த அகலமான பவுலில் போட்டு விட்டுருவோம். இப்படி ஒவ்வொன்றும் தனித்தனியாக வறுக்கும்போது அந்த டேஸ்ட்டும் ஹைலைட்டாக இருக்கும், நல்ல கிறிஸ்பியாக பக்குவமாக வறுப்பட்டுருக்குங்க. அடுத்தது கருவேப்பிலையை வறுத்து எடுத்துருவோம். நல்ல ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை அந்த நல்ல சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விட்டு எடுத்துடலாம். ஒன்ஸ் எண்ணெய் சூடாயிடுச்சுன்னா அடுத்தடுத்த பொருளை போட்டு டக்கு டக்குன்னு வறுத்து எடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம வறுக்கிறது பூண்டு. நல்ல ஒரு 5-6 பல் பூண்டு லைட்டாக அந்த தோலோடவே இடித்து அந்த சூடான எண்ணெயில் போட்டு விட்டுருவோம். இது நல்ல கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரட்டும். காரப்பொரியில் மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக வறுப்பட்ட பூண்டோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் வா செம்மையாக இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் பூண்டு நல்லா கிறிஸ்பியாக வறுத்து சேர்த்துக்கங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வறுப்பட்டதுக்கப்புறம் இதையும் எண்ணெயை வடித்து நம்ம அந்த அகலமான பவுலில் போட்டு விட்டுறலாம். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டுங்க. அடுத்த ஸ்டெப்பாக நம்ம பொரியை வந்து காரம் சேர்த்து வறுக்கணும். அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் எண்ணெயை கம்மி பண்ணிக்கிறேன். எடுத்து வச்ச எண்ணெய் கொஞ்சம் தெளிஞ்சதுக்கப்புறம் நம்ம குழம்பெல்லாம் தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இங்கே கொஞ்சம் எண்ணெய் கம்மி பண்ணிட்டேன். நல்ல சூடான எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்தாச்சு. இப்போ ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேம் பண்ணிக்கிட்டு நம்ம மஞ்சள் பொடியும் மிளகாய் பொடியும் சேர்த்துப்போம். ஏன்னா எண்ணெய் ஆல்ரெடி நல்லா சூடாக இருக்குது. மஞ்சள் பொடி மிளகாய் பொடி போடும்போது டக்குன்னு கரிஞ்சு கலர் மாறிடும். அதுக்கு வேண்டிதான் நல்லாவே லோ ஃப்ளேமில் பண்ணிட்டு நம்ம மஞ்சள் பொடி மிளகாய் பொடி போடுறோம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி. உங்களுடைய காரம் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் பொடியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொரியை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். இந்த பொரியை நல்லா இந்த கடாயில் போட்டு வறுத்து விடுவோம். சூடான கடாயில் போட்டு அந்த ஆயிலோடு சேர்ந்து நல்லா வறுத்து விடும்போது பொரி இன்னும் கூட கொஞ்சம் கிறிஸ்பியாகும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மஞ்சள் பொடியும் காரப்பொடியும் அந்த பொரி ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கீழேருந்து எடுத்து எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கம்ப்ளீட்டாக நல்லா இப்படி மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணினதில் பொரி இன்னும் கூட நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. அந்த காரம் மஞ்சள் பொடியெல்லாம் வந்து நல்லா அதில் பொரி மேலே நல்லா கோட்டாயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கிற அந்த கடலைகளை சேர்க்கணும். முன்னாடி வறுத்த பொருட்களில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே. ஏன்னா இது ஆல்ரெடி உப்பு பொரி, அந்த உப்பு டேஸ்ட் இருக்கும். இப்போ அந்த வறுத்த பொருட்களுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிற, அதிகம் உப்பு வேண்டாம். இப்போ இதை நம்ம இந்த பொரியோட கலந்துருவோம். நல்லா பரவலாக அந்த பொரி மேலே போட்டு விட்டு நல்லா ஈவனாக கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க. நல்ல மொறு மொறுன்னு நல்ல மணக்க மணக்க அருமையான காரப்பொரி ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. இதில் ஹைலைட்டு அந்த வறுத்த தேங்காய், பூண்டு, அந்த கடலை எல்லாம் சேர்ந்து வா செம்மையாக இருக்குங்க. இது நல்லா சூடாக சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் ஆற வச்சுட்டு நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் டீ டைம் ஸ்நாக்காக எடுத்து சாப்பிடலாம், பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காரப்பொரியெல்லாம் அடிக்கடி எங்கள் வீட்டில் பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்கு. ஸோ நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சமயத்தில் எல்லார் வீட்லேயும் பொரி இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த மசாலா பொரியும் காரப்பொரியும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha Samayalarai subscribe பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.